4 மாசத்துக்கு மேலே நாங்கள் ஒரு 3 பேரை இங்கே அனுப்பினாங்க. அப்புறம்
நல்ல வித்தியாசமா இருந்தது, கணக்கு அனுபவங்கள் பெறக்கூடிய மாதிரி இருந்தது.
வந்து இவ்வளவு காலம் அங்க நின்று பிடிப்பினோன்னு நாங்கள் வெறும் எதிர்பார்க்க இல்லை.
விடியதான்.
நான் தனி ஒரு ஆளா போராடினா 4 பேர் போய் போராடிட்டு வந்திருக்கேன்.
சொல்ல மாட்டேங்க.
எப்படி இங்கேருந்து போச்சுதோ அதே மாதிரி திருப்பி இந்த Nallur கோயிலுக்கு முன்னாலேயே வந்து
உள்ளே கட்டி புள்ளி எல்லாம்
அண்ணையை பாருங்க, நெஞ்சில் வச்சு இப்படி வெட்டுறாரு.
சரி, சந்தோஷம், நன்றி. ராசாத்திக்கு.
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் வந்து Nallur கந்தசுவாமி கோயில் இந்த வீதி கொஞ்ச நாளைக்கு முதல் திருவிழா காலங்களில் கலா கலா கலான்னு சொல்லி இருந்த அந்த வீதி திருப்பி வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே நாங்கள் ஒரு 3 பேரை இங்கே அனுப்பினாங்க. பிறகு 4 பேராக சேர்ந்து இலங்கை பூரா சுற்றி ஒரு வாகனத்தில் வீடாக்கி சுற்றி வந்துடக்கூடிய அலஸ்டீன், கஜன், ஜெரின் இப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வரைக்கும். முந்தியெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு நாளுமே ஆட்களை சந்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் இடைவெளி அல்லது இவ்வளோ காலம்ன்றது பெரிய ஒரு சிக்கல் தான். அது காணொலி பார்க்குறது வேலை இல்லை. நானும் போக மட்டும் தான் பார்த்து கிடைக்கல, ஆனால் போக கிடைக்கல. இன்றைய நாளில் மீள யாழ்ப்பாணம் வரையினம். அவையை வரவேற்கிறதுக்கு வந்து பல்வேறுபட்ட வரவேற்பாளர்கள் வந்திருக்கணும். இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம், செஞ்சு அனுப்பி வச்சவர். சொல்லுங்க அண்ணே.
என்னத்த என்னத்த
செய்து அனுப்பி வச்ச வாகனத்தை தான் என்ன மாதிரி இருக்குது. அவங்க வர்றாங்க.
வெற்றியோட மறியணும், வெற்றியோட மறியணும்.
ஆ ஓ, நினைச்ச இலக்குக்கு போய் முடிச்சுட்டு வரணுமா?
சரியா?
அப்படியா?
அதுல குறிப்பா ஒன்று சொல்லணும் அப்படின்னா, வெற்றியோட வரியனம். ஆரம்பத்துல வந்து ஒரு யூடியூபர் சைக்கிள்ல இலங்கை ஃபுல்லா சுத்தி வந்த வழிக்கிட்டு சில மாவட்டங்கள் தவிர்த்து வந்து சேர்ந்தவர். அதே யூடியூபர் திருப்பி வந்து நடைபயணம் போனவர்.
ம்
அப்படி வந்த சர்க்கிள்ல வந்து இப்ப இதுக்கு ஒரு புதுசா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு வாகனத்தை வீடு மாதிரி தயாரிச்சு அதுல வந்து இவையல் போனவைல். ஆனா இவையல் வந்து இவ்வளவு காலம் அங்க நின்று பிடிப்பினோன்னு நாங்களை வெறும் எதிர்பார்க்க இல்லை.
அனுப்பிக்கல. நாங்கள் பம்பளை அனுப்பி ஒரு மாதிரி நேரத்தில் வந்துடுவாங்கன்னா அவங்க வந்து தாக்கு பிடிக்கிறாங்க.
ஓ வந்துருவாங்கன்னா, ஆனா நின்று பிடிச்சிட்டாங்க. ஓ இப்ப வந்து இன்றைக்கு நான் 120 நாள் நினைக்கிறேன்.
ஆ
இன்றைக்கு அப்படியா?
ம் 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 இல்லை, 120 கடந்துட்டுது.
இன்றைக்கு வந்து சேரியணும். 120 கடந்துட்டுது. அப்ப இன்றைக்கு இங்க வந்து சேரியனும் நாங்களா வேற வரவேற்பு தான் இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம் அமோக வரவேற்பு கொடுக்க போறீங்களா?
ஓ அமக வரவேற்பு
அவங்க எங்களுக்கு தராங்களா, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோமான்னு தெரியாது.
அவங்க எங்களுக்கு தரப்போறாங்க, அப்படிதான் சொல்லணும்.
எப்பவும் வந்து கடமையில கண்ணும் கருத்துமா இருக்க வேணும். என்ன இது என்ன சாமான்?
நாவல் பழம்
இந்த காலத்துக்குரிய வளம் என்ன?
இந்த காலத்துக்குரிய பழம்.
ம்
அப்புறம் அதால கதைக்கிறத பிறகு கேட்கலாம்.
ஆனால் இது இப்போ சாப்பிடல.
இது பழம் சாப்பிடலாம்.
அது இது எங்கே இருந்து வந்தேன்னு சொன்னால், இதில் ஒரு அம்மா வந்து விற்று கொண்டு இருக்கிறா பாருங்க. Nallur நலைகளணி கடை இப்படியான விஷயங்கள்லாம் இதிலே இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயினோம். இந்த அம்மா இதுலேருந்து விற்று கொண்டு இப்படியான ஆட்கள் வியாபாரம் செய்யக்கல போய் பார்த்து வாங்கி அவைக்கும் ஒரு ஆதரவு கொடுத்தா அவை இந்த வாழ்க்கை தரம் அல்லது வாழ்க்கையெல்லாம் ஓடும்.
இப்போ பார்த்தோன்னே சாப்பிடணும்னு ஆசை வந்தது. ஏன் சொல்லுங்க?
ஓ ஆ
ஏன்னா பள்ளிக்கூட காலத்தில் நாங்கள் படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துலேருந்து வருவோம் தானே, வேற வழியில் வீட்டை போகிறது கிட்டத்தட்ட 2 மணி பள்ளிக்கூடம் மட்டும் 3 மணி ஆகும்.
ஆ ஆ
அது வெற வழியில் 2-3 4 மரம் கிடக்கு. நான் மரத்துக்குள்ள எல்லாம் கலட்டி வச்சுட்டு நாப்பழம் எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டு பேக்கில் தூக்கி வச்சு கொண்டு வீட்டை போவோம்.
ம் ம்
வீட்டை போனால் அரவாசி கை இந்த பார்த்து உபயவாதிகள் கையில் நாவல் கலரில் இருக்கு ஃபுல்லாக விடு.
ம் நாக்கு
ஓ நான் சரியா அதே மாதிரி உடுப்பில் பிரட்டி போடுவோம்.
<laughs>
வீட்டை போனால் என்ன நடக்குது தெரியும் தானே, அப்படி சங்கம் நடக்குது.
ம்
ஆனால் அந்த நாப்பழம் தின்ற ருசியில அதை எல்லாத்தையும் விட்டுடுவோம்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ கண்டோன்னே இந்த அம்மா கண்டோன்னே இந்த ஒரு ஆசையில வேண்டிட்டோம், சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, சீசன் காலம் நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க.
ம் ம் இந்த அண்ணையை பாருங்க, நெஞ்சில் வச்சு இப்படி வெட்டுறாரு. நாங்கெல்லாம் இப்படி வெட்டுவோம் தெரியாது. நெடுக இவரை பார்க்குறேன் நான். அந்த என்ன அது என்ன சொல்கிறது, அந்த எல்லாமே பழக்கம் தானே, தொழிலில் நேர்த்தி அந்த பழக்கம்னு சொல்லுவாங்க. அந்த சிறப்பு தேர்ச்சி அப்படி இப்படின்னு ஏதோ இன்னும் வடிவா லாவகமாக அந்த கத்தின கூரம் சரக்குன்னு பாஞ்சு தாண்டா சரி படம் முடிஞ்சு. பாயாவன கத்தி அவங்கள மனுஷனை வந்து நல்லா இருக்கு இந்த சமூகம் விடாதானே.
சொல்றேன்.
இப்படியாவது தொண்டை கட்டி நாளைக்கு படம் பிடிக்க இல்லாத கதைக்க இல்லாத கட்டத்துக்கு ஆளை கொண்டு
கிடைக்கிறது என்னன்னா சில சாப்பிடலாம், எல்லா நேரம் எல்லாம் கிடைக்காது. இல்லை
கிடைக்கிற நேரம் அனுபவிச்சிருவோம். அப்படியா
அதான் அதான் கான்செப்ட்.
கணவர் எங்களை பேசுவாங்க, டேய் நாங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறோம், அங்கே இங்கே இருந்தோம், நீங்கள் அசால்ட்டாக வந்து நாவல் பழம் கொஞ்சம் சாப்பிட்டு இளநியும் குடிச்சாங்க.
ம் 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 அதெல்லாம் அது பல விலையில இருக்குது.
எவ்வளோ போனோம் இளநீ? இளநீ எவ்வளோ?
200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரையும் கிடக்கு.
ம்
ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, என்ன செய்யற தேங்காய் எண்ணெய் விலை
நாங்கள் வீட்டு இளநீ மரத்தை நட்டு ஒரு நாள் அப்படியே குடிச்சோம் நல்லா இருக்கு. அண்ணா
நல்லா இருக்கும்.
இதுக்கும் ஒரு வாழ்வாதாரம் தான். Nallur க்கு முன்னால் நாங்கள் சொன்ன மாதிரியே இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்கள் இங்கே வந்திருக்கிறோம். வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த இவர் தான் இவர் இந்த மாப்பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள். பெரிய முதலாளி, யாழ்ப்பாணத்துல வந்து பெரிய தலைக்காட்டண்டா. அண்ணே ஒரு வணக்கம் சொல்லி விடுங்க அண்ணே, பிறந்த நாள் படியன். இந்த யாழ்ப்பாணத்துல பெரிய தலைக்கட்டு. இப்போ இன்றைக்கு 2-3 சாப்பாடு வரப்போது என்ன செய்யறதோ தெரியாது. பாத்தியா கால கொடுமையா பாத்தியா? உனக்கு எங்கெல்லாம் வாழ்த்து சொல்லி எப்படி எண்ணத்துல வாழ்த்து சொல்லணும்னு பாத்தியா? பெரிய இஞ்சா கை காலெல்லாம் மினுங்குது. அப்ப இப்போ எங்க போறோம்?
எங்க போவோம் சொல்லுங்க, போவோம்.
இல்ல நீங்க மனசு வச்சா சரி, நான் கைதில் பாத்தியா? வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி.
இன்னும் ஒரு 2-3 வாகனத்தை கொண்டு இருக்கீங்க. அரசின் வாராண்டா.
ஆ சரி, ஓகே.
கண்டிப்பா நம்மளோட கொடியன் தான் அப்படியே சுத்தி சுழண்டு திரிகிறாங்க. எங்க நடந்து போறீங்க? வரீனண்ணா. சரி, நான் கதையா மறந்து போனேன் பாத்தீங்களே.
120 நாட்களுக்கு மேலாக இலங்கையை சுத்தி வலம் வந்த எங்கள் நண்பர்கள் இப்போது யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம். அப்ப கொண்டாடத்தானே வேணும், நல்ல விஷயம் உண்டு. ஆகவே அவர்களை வரவேற்போம். இப்பதான் யூடியூப்ல காணொலி பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்பதான் தொடர்ந்து வரக்கூடிய காணொலி வரும். அதே மாதிரி தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மணி பெல் ஐக்கனை வந்து நீங்க அமர்த்தி விடுங்க. ஃபேஸ்புக்கில் பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அப்பதான் தொடர்ந்து வர்ற காணொலிகள் எல்லாம் உங்களுக்கு சடபுடண்டு வரும். கோயிலுடைய முன்புற பகுதி Nallur எப்பவுமே வடிவான இதில் வச்சு அனுப்பினோமோ அப்படி திருப்பி செல்லங்களை இவ்வளோ காலத்துக்கு பிறகு கூப்பிடுறோம். என்னதை பார்க்கறது? இடிக்க போறாங்க, இடிக்க போறாங்க, இடிக்க போறாங்க. அண்ணே என்னடா கணவர் ஏத்தின்னு வாரீங்கள்? எங்க இருந்து தொடங்கிச்சுனாமோ அங்கேயே வந்துட்டோம். என்னென்ன வாகனம் எல்லாம் நின்று இறங்க விடாதுக்குள்ள வச்சு அடிப்பு மாக்களுக்கு. நிப்பாட்டு நிப்பாட்டு. இந்த Nallur கோயில்ல இந்த இடத்துல தான் நின்றவ, நின்று வெளிக்கிட்டவ. இதென்ன விளங்க இல்ல, 4 பேர் போய் 10 பேர் வாரீங்க. அண்ணே
உள்ளே கட்டி புள்ளை எல்லாம் உள்ளே களி அங்கிட்டு புள்ளை எல்லாம்.
இங்க உண்மையாவா? காலையில விட்டு
கிஃப்டா கிஃப்டா
என்னது உனக்கு ஒண்ணும் கொண்டு இல்லை நான். இதடா இது உங்களோட இது சாப்பாடு குறைக்க
யாழ்ப்பாணம் அப்படி இருக்கு.
என்ன சொல்லுது?
என்ன எடுக்கணும்? யாழ்ப்பாணம் அப்படி இருக்கு.
ஓ யாழ்ப்பாண காது உங்களுக்கு காட்டிக்கிறோம்.
தலையில கெட்ட பாருங்க.
என்ன செய்தார்?
கோட் சூட் ஆசி
டேய் நீ உன்னை இங்க இருந்து இங்கே அனுப்பினாங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் அந்த அலசின்ன்றது நீங்களே.
சத்தியமா என்ன பிரச்சனை நடந்தா ஒரு ஷர்ட் எடுத்துறாங்க. இது பட்டன் குத்த இருக்குது, அதான் ஒரு இது போட்டா மற்றபடி ஒட்டும் இல்லை.
பட்டன் போட்டுப்படாதா?
கொண்டைக்கா மெலிஞ்சிட்டாருண்ணா, சந்தோஷமா இருக்கு.
நானா பலம் நலம் சக்தி Usanthan இடம் தொடர்புனா நான் கொஞ்சம் செலவாகும் என்னட்ட இதை சொல்றேன்டாவா.
அண்ணா எப்படி இருக்கு?
தமிழாக்கள் உடம்ப குறைக்கணும், எப்படி குறைக்கணும் நீ என்னட்டவா சரியா?
குறைக்கணும். ஆ ஆ சரி, ட்ரைனிங் ஒன்று செய்வீங்களா?
ஆனா செலவாகும்.
செலவா?
மாசம் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு $500 தரணும்.
அதுக்கு பேசாம நான் சாப்பிடாம விட்டுருவேன். யாழ்ப்பாணத்தை எங்கள் நெஞ்சில் சுமந்து கொண்டு வந்திருக்கிறோம். எங்கள் யாழ் மண்ணு எது
எங்க அது என்ன மாதிரி அந்த ஒன்று சொல்லி அனுப்பினான் அந்த அது
தெரியும் தெரியும்.
என்ன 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 கிஃப்ட் பண்ணிருக்கீங்க?
காசா என்ன? நானே ஒரு பெரிய பரசு மச்சான் உங்க எல்லாருக்கும். நான் வர்றது எப்படி தெரியுமா?
திரும்ப
மலையாக கொஞ்சம் மெலிஞ்சு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோம். மாதிரியா நீங்க பருத்து வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி விட்டீங்க பாருங்க.
அதான் நீங்களும் போகணும் இல்லை.
மெலியலு வடிவா இருக்கு.
நல்லா இருக்கு.
நீ சின்னல இருந்தே வடிதானடா.
இது இருக்கும் இருக்க மாட்டபடியா தான் அந்த பிரச்சனை
அப்புறம் ஒரு விஷயம் கதைக்கணும்.
கட்டாயம். அண்ணா
நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா சரியா? சரியோ, யாழ்ப்பாணத்துல இருந்து 3 பேர். இந்த யாழ்ப்பாணத்துல 3 பேர் இங்க வா. டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா முதல். நீயும் வா, நீயும் வா. அவன் படம் பிடிக்கிறாள கொடுத்துக்கிட்ட சொல்லு.
கண்ணாடி பக்கம் போயிருக்கு.
ஓ, பெரிய ஒரு இவருக்கு வந்து இது மழை காலத்துன்ற வடியா?
இல்ல
சரியோ, உங்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும்.
இல்ல அந்த எல்லாத்துக்கு இது இது இல்ல
இது
சரியோ?
இருந்தாலும் இல்ல அண்ணா
உசாந்தன் அரசியல் கூட்டத்துல கண்டு நான் இப்படி
இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்லை. இல்ல இல்ல இல்ல, இது போடணும்.
இது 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 உண்மையை விற்போம்.
இல்ல இதை விடுறா. ஆ ஆ போத்து இந்த மலைக்கு மச்சான் போக்கலாம்.
அண்ணா நன்றி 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 சந்தோஷம்.
வா கயன் வா. கயன் கயன் அடிச்சு கேட்டோம் நேற்று. சரியோ அண்ணன் ஏதாவது வா, நீ கேட்டனியோ இல்லையோ அண்ணன் ஏதாவது ஒன்று பாதிக்கு செய்ய மாட்டேங்கிறார்.
நான் ஒன்றும் சொல்ல இல்ல. இது உங்களுக்கு வேற எங்கேயோ போட்டிருக்காங்க, நீங்க அதை எங்களுக்கு
இல்லையடா, சத்தியமா என்ன விடியதான் என்ன. இந்தா ரைட்டா
இப்ப சரி சரி சரி
வா வா.
வா வா.
அண்ணா செய்யறதெல்லாம் அரசியலுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
நீ போடா.
நாளை மச்சான் கேட்டா சரியோ, காசு செலவழிச்சு போடணும் இல்லோ. இவங்களா பொடிகளுக்கு போத்து விட்டா நாளைக்கு நம்மளுக்கே போட்டு விடுவாங்களானே. ஜெரின் வா, ஜெரின் வா, வா வா, ரெண்டு நேரமா போனேன். ஜெரின் வா வா, ஜெரின் வா வா வா. சண்டே அரைஞ்சது கல்யாணம் கட்டி விடு. ஓடியா. நல்ல டோஸ் கலர், நல்ல கலர். நெஞ்சால வாடா.
பின்பக்கம் இல்ல முன்பக்கம்.
என்ன மச்சான் உன்னை நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பள்ளிகளை சேர்த்து படிப்பிச்சு இங்க வா, இதுக்குள்ள நில்லு. ஆ
புவனேசண்ணா அவருக்கு
இதெல்லாம் எங்க
ஏ மொட்டை
நன்றி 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 நன்றி.
என்ன வேற இருந்தா அரசு சொல்லிட்டு போனீங்களோ சுத்தி பார்த்துட்டு வர போறோம் வந்து.
கட்டாயம் கட்டாயம். நல்ல வித்தியாசமா இருந்தது, கணக்கு அனுபவங்கள் பெறக்கூடிய மாதிரி இருந்தது. எங்கட ஊர்ல கணக்கு விஷயங்கள் இல்லைன்னு நினைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்னமே வந்து செய்யணும், டூரிசம் சம்பந்தமாகவும் கணக்கு விஷயங்கள் வந்து செய்யணும். கணக்கு விஷயங்கள்ல இந்தியால பின்தங்கி நிற்கிறோம். அதுக்கு பெரிய காரணம் வந்து அரசாங்க தலையீடுகளாகவும் இருக்கலாம். ஏன்னா பல இடங்கள்ல வந்து அதுக்கான ஊக்குவிப்புகள் எல்லாம் செய்திருக்கணும். இங்க அது இல்லை என்றதை வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அது என்ன காரணம்ன்றது தெரியல.
எப்படி திறந்து பார்க்கக்கூடாது. ஆனா யாழ்ப்பாணம் தான் போட்டிருக்கிறான் என்ன. இந்த நம்முடைய ஆக்கட்ட ஒரு குணா என்ன கிடக்குன்னு திறந்து பாக்குறேன்.
அது
சரியோ வெட்டியா?
ஓ ஓ வெற்றி. உங்களுக்கு என்ன வேற நீங்கெல்லாம் சொல்லணும் வெற்றியா இல்லையாண்டு.
எவ்வளோ இல்லை உண்மையா நல்ல நாடா.
இவ்வளவு காலம்
நான் வரைக்கும் கிருஷ்ணானிட்ட கேட்டேன். கிருஷ்ணான சொன்னார் உங்களை இவ்வளோ ஆளை தாக்கு பிடிப்பாங்கன்னு நான் கடைசி வரையும் யோசிக்கலையா வந்து.
அதான் மெயின். இப்போ 120 நாள்ன்றது நாங்களே ஒரு கட்டத்துல வந்து ஃபீல் பண்ணினாங்க. இவ்வளவு நாட்கள்ன்றது சரியான ஒரு கஷ்டங்கள், கணக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம்
வெளியிலேருந்து பார்க்க சும்மா சுத்துறேன்னு தான் அந்த நினைப்பு. ஆனா உள்ளுக்குள்ள வந்து கணக்கு பேர் சமாளிக்கணும், போற இடங்கள்ல சமாளிக்கணும், போற தாக்கு பிடிக்கும், அது தாக்கு பிடிச்சது.
ஏ தாக்கு பிடிச்சுதான்.
அதுக்கும் வந்து ஒரு குடுப்பனவு இருந்திருக்கு, ராசாதிக்கும் வந்து ஒரு குடுப்பனவு இருந்திருக்கு.
ம்
இவ்வளவு நாளும் ஓடி திரியணும் வந்து பெரிய ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 13,000 கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் பயணிச்சிருப்போம். எந்த வித பிரச்சனையும் கொடுக்காம வந்து ஓடி இருக்கு.
சரி எல்லாம் வெற்றி. ஆனால் இங்கே வாங்க.
இல்ல அண்ணா, அது சம்பந்தமாக கேட்க வேண்டாம். நாங்கள் இதுகள் சம்பந்தமாக கேட்போம்.
இதுல வந்து காட்டி இருந்துடா.
இல்ல அதுகள் சம்பந்தமா நாங்கள் பிறகு கேட்போம்.
சரியோ தனியாக கேட்பமா?
சரியா? தனியாக கேட்போம்.
சரி
அதுக்கு பிறகு கவனிக்கிறேன் நான் இருக்கிறேன். இதை மட்டும் விட்டுருங்க.
சரி வா, இங்க வா, இங்க வாடா. இந்த இவரை தான் நாங்கள் அனுப்பினாங்கள் போட்டு வா அங்காளேண்டு.
வெயிலா இருக்கு. ஒரு மண்டபம் போய் பந்தல எதுவும் போட்டு மண்டபம் எதுவும் போட்டுருக்கலாம்.
வெயிலா இருக்கா? நீங்க இங்க இருந்தானே போனீங்களா? இல்ல இங்க இருந்தானே போனீங்கள்.
இல்ல அதான் பந்தல எதுவும் போட்டுருக்கலாம் வெயிலுக்கு.
என்ன மாதிரி?
ஓகே தான், இருந்த மாதிரி இருக்கேன் தானே. இதுல வண்டி தான் வச்சிருக்கேன்.
நான் மெலிஞ்சேன் பாத்தியா? என்னடா கேளுங்கடா.
யாழ்ப்பாணம் சினிமா வரலாம், நானும்
எவ்வளோ
வடிவா வந்துட்டீங்க போன.
அடிச்சு விடு காசா வேணாம். என்ன மாதிரி பயணம் எல்லாம் என்ன மாதிரி பம்பளா போச்சா? ஒரு வாரத்தில் முடிச்சுட்டா நாங்கள் ஆறுதல இருந்து கதைப்போம். கண்ணா இவர் கதைக்க வேணாம்னு சொன்ன இவர் நீ என்ன மாதிரி சந்த திருப்தியா?
நீங்க நீங்க சொல்லி தந்தெல்லாம் பாடம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சொன்ன மாதிரி நீ சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி எல்லாம் சொல்லிட்டா செய்துட்டேனா எல்லாம் திருப்தியா?
ஓ எல்லாம் சொல்லி, ஓ எல்லாம் செஞ்சுட்டேன்.
சரி என்ன மாதிரி இப்போ? ஓ சரியா சொல்லண்டா, சொல்லி தந்த எல்லாம் சொல்லண்டா.
ஓ என்னண்ணா? ஓ பாடமாக்கினா மறந்துட்டேண்ணா.
என்ன மாதிரி பயணங்கள்?
இவர் வந்துட்டு Jaffna இந்து பள்ளிக்கூடத்துல இருக்கீங்க, அடிச்சவன் என்ன காரணம்னே தெரியாம அடிச்சவன்.
அடிச்சவர் அடிச்சவர் என்ன காரணம் தெரியாம அடிச்சவர் அன்றைக்கும் சொன்னீடா.
ஓ பிரிவே சின்ன பொடிய அடிச்சவன். ஓ வேற என்ன
போயக்க போட்ட அந்த இதுல வந்து சொன்னி இன்றைக்கும் சொல்ற.
இன்றைக்கும் சொல்றேன், சாகும் வரைக்கும் சொல்லுவேன்.
பயணம் என்ன மாதிரி?
பயணம் சூப்பரா போச்சு, கணக்கு அனுபவம் கிடைச்சது.
பாத்தியா அந்த அடிச்ச அடிதாண்டா உன்னை இங்க இவ்வளவு இலங்கையை சுத்த வச்சிருக்கு பாத்தியா?
அதான் செதுக்கி இருக்கு உங்களோட அடிதாங்களை செதுக்கி இருக்கு.
பாத்தியா அன்னைக்கு அடிக்காம இருந்தா அப்படி நடந்திருக்குமா?
அந்த பிரிவெக்டரை பற்றி தானே நீங்க.
இவரும் Jaffna இந்து தானே.
ஆனா நான் அடி வண்டல ஒளிச்சு தெரிஞ்சேன், நான் தெரியும் தானே.
ஓமண்ணா பயணம் நல்லா போனது, கணக்கு அனுபவம் கிடைச்சது, சூப்பரா இருந்துச்சு.
ம் ம்
புது புது இடங்கள் பார்த்துருக்குறோம், கணக்கு நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறோம்.
ம் போய்க்கு ஒரு யோசனையோட போயிருப்பீங்க ஆனே, அது கிட்டத்தட்ட என்ன மாதிரி இப்போ இருக்கு?
ஓ ஓ அது நிறைவு. இந்த ஒன்று ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் மட்டும் செய்யலை, அந்த ஸ்கூபா டைவிங் அது இது எல்லாம் செஞ்சுட்டேன். அந்த ஒன்று ரெண்டு.
ம் அது பார்க்கவும் ஆசையாக கிடந்துடாப்ப நீங்கள் நாங்களும் இங்கே ரெண்டு கணக்க வேலையில தலையில எடுத்து போட்டு விட்டுட்டு வரையில அதுதான் பிரச்சனை.
ஆ
நானும் சொன்னேன் போகணும் வரணும் எங்கடா
ஆஹா
இல்லை உண்மை அதான் மச்சான், விடிய வலிக்கிட்டா இன்றைக்கே 2-3 அளவில் வெட்டி போட்டு தான் இங்கே வந்து நிற்கிறார். சரி அது வேற பிரச்சனை.
ம் நன்றி அண்ணா, நன்றி.
சந்தோஷம், வாழ்த்துக்கள், வெண்டுட்டீங்க, ஜெயிச்சுட்டா அடுத்த ஆட்டம் இன்னொன்று போவோம்.
கட்டை
நம்மளோட படிகள் ஒவ்வொன்றையும் சாதிக்கிறவங்க நமக்கு சந்தோஷம் தான்டா.
அது சரி.
போய்க்க அனுப்பின மாதிரி திருப்பி வரைக்க வந்தாச்சு. ஆனால் இன்னொரு சம்பவம் ஒன்று இருக்கு.
என்னது?
நேற்று கேட்டேன்னா அந்த கால் ரெண்டு துண்டா வெட்ட சொல்லிட்டானா பிரியாணிக்கு.
ஓ பிரியாணியில். ஓ ரைட் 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 ரைட். இப்போ பிரியாணி இருக்கு, யார் செய்கிறது தெரியுமா?
அங்கே போ எப்படி
வந்துட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சாப்பிடு வாங்க.
ஓ
ம் நிறைய பேர். ஓ நான் நினைச்சேனா
ஓட ஓட ஓட
ஓடு.
நாங்களே இந்த வீட்டில் உட்காந்து நோக்கி தான் போவோம். கடைசியாக
அதுவும் தொடர்ந்து ஓடுறன்றது லேசான விஷயம் இல்லை தானே.
கொஞ்ச நேரத்தில் வீட்டை போகணும் மைண்ட் வந்து வீட்டுக்காரரை பார்க்கணும்.
டேய் தந்த மாதிரி வீட்டை வச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு வாடகைகளை வந்து நான் தள்ளுங்க அண்ணா தள்ளுங்க, வீடு வாடகை கொடுத்துட்டுனா அப்படி வச்சுக்கிறாங்கன்னு பாப்பா.
அதான்
பரவாயில்ல, வீட்டில் வந்து இறங்கி தரோம், வீட்டில் வந்து தரோம்.
நம்பி கொடுத்தது பிறகு பணம் வச்சுக்கிறேன்.
போய் கொண்டு போன மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க.
அந்த மேல கீழே பாருங்க
அதான் பார்த்தேன், எல்லாம் அப்படியே இருக்கு.
தம்பி, 10 நாள் கூட்டிட்டு மிச்ச வாடகையை சேர்த்து தந்துருங்க இதுக்கா, சரியா?
ஓ வாடகை சரி தரோம். எவ்வளோ வாடகைன்னு சொல்லல.
அது இதுல சொன்னா அப்புறம் சிக்கல் வரும். கோடிகளில் பிள்ளை முசாந்தனு விட்டுருவாங்க.
இப்ப இதுக்கு காசு தரணும் பொண்ணாடைக்கு.
எதுக்கு அது? நீங்களா நானா?
இல்ல, அது எங்க வாங்கினீங்க சொன்னா கொடுத்து மிச்ச நாள் மிச்ச காசு கொடுத்து வாங்க அப்படி
பேங்க்ல போட்ட இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க.
என்ன வாங்க போறேன்?
இதை கொடுத்த காசு வாங்காம கடையில்
காசா? இல்லை அந்த காசு வாங்கி என்ன வாங்க போறேன்னு சொல்ல நான் வாங்கி தரேன்.
அது சொல்ல மாட்டேன். அது சொன்னா அப்புறம் சிக்கலா போயிடும். என்ன சார், அந்த 400 ரூபா வச்சு வாங்கணும் இல்ல? அந்த 400 ரூபா, அந்த 400 ரூபா இந்த சால்வை காசு ஒரு 1000 ரூபா வரும் காணும் எங்களுக்கு.
இந்த ஜெம்ஸ் எங்க வாங்கி கண்டிலாம் வண்டி போட்டு வந்து
இது ரத்னபுரியில இல்ல, நான் கிடாங்க கரைங்க கிண்டி எடுத்து கொடுத்து செஞ்சுட்டு வந்து.
இது ரத்னபுரியில் எடுத்த ரத்தினம்.
முதல்ல கண்டி தான் வந்துக்கிறீங்க.
இந்த மோட்டார் சாய்க்கில் போய்க்கில் வந்து அள்ளிக்கிட்டாக்க தட்டி போட்டு போங்க. அங்கே அவர் பின்னால பார்த்தாருப்ப. தாடா இங்க தாவேண்டா.
பொன்னாட பொன்னாட போட்ட காசை கேட்கிறாரு, கொடுக்குறேன்டா. தேங்காய் உடைப்போம், உடைச்சிட்டு போவோம். என்ன
ஏன் இந்த பொருளாதார நெருக்கடியில் இந்த தேங்காய் விற்கிற விலை கூட கோணுமா?
தேங்காய் தேங்காய் உடைச்சா வந்து
ஆ ஆ
தேசிக்காய் வைக்கிறத இப்ப விலை, இப்ப தேசிக்காய் தான் கொஞ்சம் வெளியாக கிடக்கு, தேங்காய் கொஞ்சம்
உணவு போடலாம்,
2000 சொல்லி மேலே போகுது என்னப்பா? சரி போய்க்க தேங்காய் அடிச்சுட்டு போன மாதிரி வரைக்கும் தேங்காய் அடிச்சு முடிப்போம்.
முடிப்போம்.
வாங்க. ராசாத்தி வந்து எப்படி இங்கேருந்து போச்சுதோ அதே மாதிரி திருப்பி இந்த Nallur கோயிலுக்கு முன்னாலேயே வந்திருக்குது. உண்மையாக நான் சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா, நம்முடைய ஆட்கள் ஒரு புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க, யோசிச்சு அதில் வெற்றி பெறுறாங்க என்றது வந்து நமக்கு சந்தோஷம். நம்மளோட படியில் அடையக்கூடிய ஒரு வெற்றிகளும் உண்மையாக மகிழ்ச்சி தானே. ஏ ஏதாவது சுத்தினா சுத்த பார்த்தா வேற ஏதோ மாதிரி கிடக்கு எனக்கு. நான்
சரி, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு?
இதை சரியா ஊகிச்சா இந்த பரிசு உங்களுக்கு?
இரவுல வேலை செய்யாது, பகல்ல வேலை செய்யும்.
இதை விட வேலை செய்யாத
உங்களோட வேனோட சம்பந்தப்பட்ட உங்களோட வேன்
டே இங்க
அதான் சொல்றேன்,
டெக்கோட சம்பந்தமா
இப்படி சொல்றா. டே இதை சரியா ஊகிச்சா உங்களுக்கு, ஊகிக்கலன்னா எங்களுக்கு.
எங்களுக்கு
இது வந்து லைட்டா தான் இருக்கு.
உங்களை ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்ல. ஓ, இப்ப நீங்க வேன்ல தெரியுறீங்க, நீங்க அடுத்த இடத்துக்கு போகணும்
அடுத்தது கல்யாணம் தான் கட்டி வைக்க வேண்டிய ஆசையாக
ஜிபிஎஸ்
இல்ல,
கிடக்கு.
அது கவர்மெண்ட் ஒண்ணுமே.
அதுக்கு மேல சரியா?
கூட கூட
நீ சரி, நீங்களும் உடச்சு பாருங்க.
டே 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 டே
பொறுமதி அவரேஜா தான் இருக்கும், ஆனா பயனுள்ள ஒரு
ஆனா அடிப்படா
என்ன நினைக்கிறீங்க?
என்னடா
இதை விட வேலை செய்யாதா?
இல்ல, இரவில வேலை செய்யும், பகல்ல வேலை செய்யும்,
அதான்
நீங்க அடுத்த ஹெலிகாப்டர்ல தெரியும்
உலகம்
அடுத்த நாங்க
தானே.
ஃபுல்லா தெரியும்.
கெலி வேண்டணும் பண்றதுக்காண்டி கெலி கிஃப்ட் பண்ணிக்கிறாங்க படியங்கள்.
இப்ப நீங்க எடுத்தோன்னே சுத்த வலிக்கிட்டு கவனம்.
நட்டமாயிட்டேடா. ஏன்னடா
இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. உங்களோட வேன் நீங்க அடிக்கடி இருக்க சாப்பிட்றால நாரதுன்னு சொன்னீங்க, அதால உங்களுக்கு ஏர் ஃப்ரெஷ்னரும் சேர்ந்து வருது. அதுல
வருது. இதுக்கு இது எந்த கடையில பண்ணீங்க? அது
தம்ஸ் அப் ஸ்டோர் இடைவில் பழைய தியேட்டருக்கு முன்னுக்கு
டேய் நீங்களே டே டே நீங்க எதை கேட்டாலும் இங்க வாங்கி எங்க வேணா அவ்வளோ திருப்பி கொடுக்க போறீங்கல்ல.
அதான் அந்த ப்ரமோஷன் பாத்தீங்களா? இல்ல அவர் ப்ரமோஷன் ஐயா.
வாரம் போறோம் உங்களுக்கு இல்லையா இருக்கு விளையாட்டு.
கேகேஎஸ் ரோட் இடைவில் பழைய தியேட்டருக்கு முன்னுக்கு தம்ஸ் அப் ஸ்டோர்,
வா,
டேய் அவன்கிட்ட வாங்கினி சரி, எங்கள்கிட்ட தான் எங்களுக்கு கொஞ்சம் பங்கு தான் நாங்க அப்படி போடலாம்.
அதான் இந்த ஃபேன் வேண்டாம் வேணும்னா நீங்க நாட வேண்டிய ஒரு இடம்
தம்ஸ் அப் ஸ்டோர்.
கொடுத்த காசுக்கு வேலை சொல்றாங்க.
எசி அண்ணாவா தம்பி?
ஓ ஜெசி அண்ணா என்ன நினைக்கிறீங்க பொடியல்ல இந்த வேலையை?
நல்ல விஷயம். டூரிசமை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம். நிறைய அனுபவங்களை வந்து இந்த சுற்றுலாவோட சம்மந்தப்பட்ட
நண்பர்களே, இது வீடியோவுக்கு டைம் காணாதனால ஒருத்தர் எடுத்து கொண்டிருக்காரு, மற்றபடி எதுவும் இல்லை. எல்லாம் உள்ளார்ந்தமான கருத்து.
அப்ப நீங்க எடுக்கிறதா அப்படியா?
நாங்கள் எடுக்கிறோம் அப்படி அது எல்லா யூடியூபருக்கும் தெரியும், பாக்குறாக்களுக்கும் தெரியும்.
அங்கால போங்க. கோவம் வந்துட்டு எனக்கு அங்கால போங்க. கோவம் வந்துட்டு எனக்கு அங்கால போங்க.
சீனியர் தெரியுதான் அடிச்சு போட சில நல்ல விஷயத்தை வந்து செய்துட்டு வந்திருக்கிறோம்.
ஓ
டூரிசம் சம்பந்தமான நிறைய இடங்கள் வந்து எங்களோட மக்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
நான் தனி ஒரு ஆளாக போராடினா 4 பேர் போய் போராடிட்டு வந்திருக்கிறேன்.
இல்லை நீங்கள் வெளியில போனீங்க அண்ணா சேர்ந்தானே?
நிறைய இடங்கள் வந்து அவங்களோட ஜாயின் பண்ணா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா?
இப்போ நாங்கள் எல்லாரும் என்னதுக்கு எதிர்பார்க்குறோம்னா பிரியாணிக்கு.
பிரியாணி அதான் சொல்ல வந்து நீங்களே சொல்லிட்டீங்க.
டேய் உன் காலை ரெண்டு உண்டா விட சொல்லி போடாம வருவார்.
அந்த விளக்கு என்ன விளக்கு?
இல்ல இல்ல இல்ல, அது சும்மா சொன்னா. நீங்க வாங்க, அதை கொடுத்துட்டு வாங்க, இங்க வாங்க.
இல்ல கொளுத்தி போட்டு
நீங்க விட்டு சுத்துங்க, நான் சேர்த்து.
ஏண்டா?
நீங்க சுத்துங்க, நீங்க சுத்துங்க.
முன்னால
வாங்கடா டேய்.
நாலு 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 நாலு. சொல்லுங்க சார்.
தலைவர் வராம
எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த வேனை சுத்தி
மெரூன்ல
உங்களோட பொறுப்புலாம் தந்துக்கலாம்.
இவங்க நாலு பேரையும் அனுப்புவோம்.
அரசியல் தலைவர் முன்னாள் அரசியல் தலைவர் வந்து
எந்த பக்கத்தால சுத்தணும்?
வலப்பக்கம் வலப்பக்கம்.
கடைக்கு
இப்படியே போய் சுத்தி வாங்க.
வாகனத்தை சுத்தி வந்து உடைச்சு விடுங்க.
உங்களுக்கு பிறகு நாங்க கொண்டு தாலி கட்ட வைக்க போறோம்.
வாகனத்தை சுத்தி வாங்க அப்படி.
இவ்வளவு தூரம் எங்களை கூட்டி கொண்டு போய் உருப்படியா கொண்டு வந்து சேர்த்த ராசாத்திக்கு.
நீ இப்படி செய்வாண்டாண்டா நான் ஒரு 3
அங்க இதுல உடைக்க வேண்டாம், அங்க உடைப்போம்.
சரி
நீங்க விடுற வாடு இல்ல. சரி
சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க. அப்படியே இல்ல அப்படியே சுத்துங்க. அப்படியே சுத்துங்க. அப்படியே சுத்துங்க. அப்படி சுத்துங்க.
அப்படியே
சுத்துங்க சுத்துங்க. ரெண்டே ரெண்டே சுத்துங்க. ரெண்டே அப்படி சுத்துங்க. சுத்துங்க சுத்துங்க.
சாமதியை விட்டு சுட்டி. சரி, சந்தோஷம், நன்றி ராசாத்திக்கு.
சரி, இத்தனை போயிட்டு வந்தேன். நீ அண்ணாக்கு என்ன உணர்ந்த நீ?
பேக்ல இருக்குன்னா இப்போ வீடியோல தரக்கூடாது. பிரைவேட் வேற ஒன்று. ரெண்டு கொண்டு நான் ஒன்று ரெண்டு கொண்டு உங்களுக்கு
ஒன்று இல்லை ரெண்டா? ஒன்றேண்டா ஒன்றுண்டாலே தாங்கல, அது ரெண்டு அப்படி தாங்குறது?
உங்களுக்கு அதான உங்களை இருக்கிற பாசம் அதெல்லாம்.
டேய், இதை நிப்பாண்டா அப்புறம் இப்படி சொல்லுவேன். நாங்கள் போய்க்கலையே இப்படித்தான் இல்லை அந்த எங்கே அடிச்சு கிடிச்சு உங்களை எல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு திருப்பியும் ஓ
அனுப்பி வச்சனீங்க. இப்போ ஏன் இவ்வளவு அவசரம்?
இல்லை இல்லை, அது பூசைடா.
பூசை.
ஏண்டா
Nallur மூட்டம் கலகலன்னு இருந்த இடம். ஆனால் இப்பயும் வந்து பக்தர்லாம் வந்து போயினோம். என்ன டக்குன்னு விடைச்சிட்டு அலசின்னு சாப்பிட கூட்டிக்கின்னு போங்க.
சாப்பாடு பிள்ளைகளுக்கு
நான் உங்களுக்காண்டி விடிய அம்மாட்ட சொல்லி விடியவும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, இரவும் சாப்பிடல. கட்டி தரீங்களா உண்டு? அது அதுக்கு இல்லை, இது சாப்பாட்டு.
எல்லாருக்கும் ஃபேமிலியா பார்சல் இருக்கு.
மண்ணண்டா சுடத்தான் செய்யும். கோவம்
அரோகரா
என்ன கோத்தை பாத்தியா ஏன் உடஞ்சு சொல்லாப்ப நீ என்ன என்ன வைக்கிற அவ்வளோ கோவத்தை என்னாச்சு கொண்டு அடிச்சுக்கிற?
அரோகரா, நல்ல போஸ்.
சனி மூப்பு எல்லாம் போகணும். Usanthan
அடிச்சா அடிச்சவன் நிக்கிறான் வந்து உனக்கு.
யாழ்ப்பாணம்டா.
என்ன என்ன செய்து? இல்லை, இங்கே தானே பிறந்து வளர்ந்த நீங்கள். டக்குன்னு ஒரு 10 நாளில் மாறிடுவீங்க தெரியா?
ஆனா பெரிய
என்ன செய்யற
கொஞ்சம் கட்டையா வாரு.
என்ன சொல்ற, வைல்ட் லைஃப் எல்லாம் போய் வர்ற மாதிரி வாழ்க்கையே
நீ? வளர்றான்னு சொல்றேன் நான். வளரத்தான் வேணும்டா. இப்போ எங்கட படியல் வளரணும்.
அதான் கூட இருக்கிற வளரணும்.
ரெண்டா நீ அது வாங்கி தரேன். கரைச்சி குடிக்கிறத குடிக்க சொல்லி சொல்லுவா தெரியுமா?
ஓ
அது வாங்கி தந்தீங்கன்னா நான் டக்குன்னு வளரும் புஷ்
அந்த பழக்கத்தை மாத்திக்கணும்.
எப்படி?
சரி வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
சரி, அலசியம் பிரியாணி வாங்கி தரேன்டா. நீ என்ன வாங்கி தர போற?
நான் என்ன பிரியாணி எல்லாரும் சேர்ந்து தானே போறோம். பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை, அதுக்கு பிறகு நாளைக்கு என்ன கொண்டு வாங்கி தரோம்? நீ நாளைக்கு கேட்குறேன்.
நீங்க வேற எதுவும் கேட்டா வாங்கி தரல அதனால.
நான் என்னடா வித்துருவீங்களே வித்துருவீங்களே.
நான் வாங்கி கொண்டு இருக்கல டேஷ்போர்ட்ல ரெண்டு அந்த பாக்ஸுக்கு
ஓ.
உங்களுக்கு கொண்டு நான் ரெண்டு, நீங்க நம்ப மாட்டீங்க.
வரவேற்று முடிய Nallur ல இருந்து ராசாத்தியம் வந்து புறப்பட்டு போகுது. எங்கே போகுதுன்னு சொன்னால் வந்து இப்போ முதலே அறிவித்த மாதிரி அலசின் சொல்லியிருந்தது காணொலியில், தாங்கள் முடித்து இந்த வெற்றியை வந்து நண்பர்களால் தான் எடுத்தது. அதால் நண்பர்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்து ஒரு இடத்துல சாப்பாடு போடப்படும்னு சொல்லி அதுதான் ருசி சட்டி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. 120 நாளைக்கு மேலே இலங்கையை சுற்றி காட்டினவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாசலில் ஒரு பதாகை வைக்கப்பட்டிருந்தது. அப்படி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழியில் ஒரு நாச்சியார் வீட்டில் இங்கே பாருங்கள், ஒன்றுமே தொடங்காமல் சோத்தா போடு சோத்தா போடுன்னு சொல்லி கஜிந்தன் வந்து இருக்கிறார். இவர் மாத்திரமல்ல, நிறைய நண்பர்கள். உண்மையில் நான் ஆரம்பத்தில் சொல்கிற மாதிரி தான் எங்களுடைய ஒவ்வொரு நண்பர்களும் அடையக்கூடிய வெற்றி என்பது மிக முக்கியம். இவரை பாருங்கள், இவர் எப்போவுமே இப்படித்தான் பம்பலா ஒரு எல்லாருமே சேர்ந்து நீண்ட நாளைக்கு பிறகு எல்லாருமே பரபரப்பாக ஒவ்வொரு துறையில் ஓடிக்கொண்டிருக்கலாம். இப்படியான நிகழ்வுகள் இப்படியான சந்தர்ப்பங்கள் தான் ஒவ்வொருக்குமே வந்து நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அந்த ஒரு வாய்ப்பு வந்து இன்று நாளில் இப்படி அலஸ்டின், ஜெரின், அதே மாதிரி தான் கஜ எல்லாரும் சேர்ந்து வந்து போயிட்டு வந்துடக்கூடிய அந்த வேலை வந்து மிக மகிழ்ச்சிகரமாக எல்லாருக்குமே சந்தோஷமாக சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருந்தன்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அலஸ்டின் பாயோட வந்து பாயை போடுங்கடா, நாங்கள் பிரியாணி போட தயார். வடமையாக மேசகரிலிருந்து சாப்பிட்ற ஒரு விஷயம். ஒரு நாச்சியார் வீட்டில் கீழே பாயை விரித்து வாழையில போட்டு அதில் இந்த பிரியாணி எல்லாம் பரிமாறி சாப்பிட்ற அந்த விஷயம் உண்மையில ஒரு சந்தோஷமான விடயம் தான். சிலதை வந்து எவ்வளவு கொடுத்தாலும் அல்லது எவ்வளவு செலவழித்தாலும் வந்து சில சந்தோஷங்களை வந்து திருப்பி பெற்றுக்கொள்ள முடியாது, அல்லது அந்த சந்தோஷத்தை கிட்டவும் அது வராது. அப்படியான சில சந்தர்ப்பங்களில் வந்து இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். எனக்கும் ஒரு வாழையில தூக்கி கொண்டு ஓரமாக வந்து இருக்கிற இடத்துல வந்து இருந்துரோடும் இவ்வளோ வெறும் காத்திருக்கிற எல்லாரும் வெளியே போட்டுட்டு பிரியாணி பரிமாறப்படுற அந்த சந்தர்ப்பத்துக்காக போய் வந்த களைப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் வந்தாக்களை வடிவாக கவனித்து அனுப்பணும். காயன் வந்து பிரியாணியை வந்து எல்லாருக்குமே வாழையில இருத்தி வச்சு ஒரு நாச்சியார் வீட்டில் எத்தனை பேர் இந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறீங்க, எத்தனை பேர் தவற விடுறீங்க. இப்போயும் இந்த நாச்சியார் வீட்டை தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ருசி சட்டி சிவரதன் மிக நேர்த்தியாக இப்போ வந்து செயற்படுத்துகிறார். நான் திறந்த நாளெல்லாம் நான் வந்திருக்கிறேன், வந்து பார்த்துக்கிறேன். நல்ல சுவையான ஒரு மனநிலை தான் மிக முக்கியம். அந்த அடிப்படையில் இப்பயும் போயிட்டுருக்கு. காயன் அடிக்கடி சொல்கிற விஷயம் தான், நான் பள்ளிக்கத்தில் வந்து மாணவர்களை அடிச்சான்னு அந்த கோபம் எல்லாம் இல்லாமல் மனசார பிரியாணியை போட்டு தந்திருந்தார். அளவாக சாப்பிடணும். சாப்பிடக்குள்ள வந்து எங்களோட உடம்புக்கு அல்லது எங்களுக்கு எது போதுமோ அவ்வளோத்துக்கு சாப்பிட்றணும். அதை விட கூட குறை எடுத்து நம்மளோட உடம்பை பழுதாக்குன்றது அவ்வளோ நல்லதில்லை. நல்ல கால் துண்டு அந்த துண்டு இந்த துண்டெல்லாம் போட்டு சந்தோஷமான விஷயம். நண்பர்கள் சேர்ந்து சமைக்கிறது, நண்பர்கள் சேர்றதுன்றதே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். வேகமாக வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கணும். இருந்தாலும் கூட கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளணும். ரெண்டு ரெண்டு முட்டையெல்லாம் கொடுபடுது பார்த்தீங்களா? ரெண்டாவது இங்கேயும் வச்சிருக்கிறாங்க. ஏழு மண்டா சாப்பிடுவோம், இல்லாட்டி பக்கத்து ஆளுக்கு வந்து தேவையான கொடுத்துட்டு போகிறது தான் வாழ்க்கை அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். என்ன சொல்கிறது, தாங்கள் போய் வந்த அந்த வெற்றியை, நண்பர்களால் ஆன அந்த வெற்றியை சந்தோஷமாக கொண்டாடுறதுன்றது ஒரு நல்ல விடயம்தான். அந்த அடிப்படையில் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்க இல்லை பூரா இப்படி இருக்குது. குறிப்பாக ரைத்தா, அதே மாதிரி வெங்காய சம்பல், அதை தான் ரைத்தான்னு சொல்லுவாங்க.
இந்த ஐத்தாக்கா வந்து வாவா
அவிச்ச முட்டை, அதே மாதிரி தான் இந்த இன்னும் ஒன்று செய்திருந்தாங்க, அதுவும் சேர்த்து கூடுபட்டிருந்துச்சு.
எங்க ஐத்தாக்கா அங்க வரா
இனிப்புகள் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் நல்ல உடல் எடை தாறுமாறாக கூடாது.
இந்தாக்கா
இது பரிமாறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நண்பர்கள் வரிசையாக வந்து இந்த மணலில் உண்மையில் ஒரு சந்தோஷமான நிலைன்னு தான் சொல்ல வேண்டாம்.
ஐத்தாக்கா ரஜிதா ரஜிதா.
எல்லாருமே சேர்ந்து கீழே இருந்து இவ்வளோ ஆளுக்கு பிறகு சாப்பிட்றோம். அது இந்த நகர வாழ்க்கை அல்லது வேகமான வாழ்க்கையில் கணக்கு விஷயத்தை நாங்கள் தவற விட்டுறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த விடயம், இந்த நிகழ்வுன்றது அல்லது இந்த சந்தர்ப்பம்ன்றது அமைந்திருந்தது. இந்த பயணம் தொடர்பில் நடந்த விஷயங்கள், இந்த காணொலி தொடர்பில் வந்து கீழே கருத்துக்களை சொல்லுங்கள். சந்தோஷமான ஒரு பொழுதுண்டா நான் இதையும் வாழ்க்கையினுடைய நாளில் வந்து ஒன்றா சேர்த்துக்கொள்வேன்.